டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தூங்கிவிட்டேன் நாம், அதை பெரிய குற்றமாக கூறுகிறார்கள். எவ்வளோ தூரம் காமெடி பண்ணி சிரித்து பேசிக்கிட்டு இருந்திருப்போம்ல. இன்னைக்கு ஒருத்தன் வேலை பார்க்க வேண்டிய நேரத்தில் வேலையை பார்க்காம நல்லா அசந்து தூங்குனதுனால ஒரு 4 உசுறு போச்சு. 4 உசுரும் குழந்தைங்க, ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க. ஒரு 12வது படிக்கிற புள்ள, ஒரு 6வது படிக்கிற புள்ள, ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 குழந்தைங்க செத்துருச்சு. ஆனால் ஏதாச்சும் ஒன்று நடந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு ஒரு சொல்யூஷன், காவு வாங்கினா மட்டும்தான் அதை நம்ம கரெக்ட் பண்ணுவோம் இல்லையா? பல வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்களா ஐயா, 15 கிராமம் கிராஸ் ஆகி போகுது. சரியானபடி இங்கே எதுவும் நடக்கிறது இல்லை. அந்த ரயில்வே கிராஸ் இது ஃபஸ்ட் டைமும் இல்லை, இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு 3-4 முறை நடந்ததாகவும் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் ஏதோ சின்ன சின்னதாக ஒரு உசுறு 2 உசுறு சும்மா பைக்கில் கிராஸ் பண்ண அந்த மாதிரி இருக்கும் போல். ஒரு ஸ்கூல் வேனு துள்ள துடிக்க அந்த குழந்தைங்க செத்து போயிருக்கு. இப்போ வர்றாங்களாம், நாங்கள் கட்டித்தரோம், ஒரு மேம்பாலம் கட்டித்தரோம், இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறோம். ஆனால் இது எல்லாத்தையும் விட கொடுமை என்ன தெரியுமா? தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு ஊரே பார்த்து சொல்லுது. அந்த கேட் கீப்பரு ஒழுங்காக செய்யலை அந்த வேலையை, தெரிஞ்சு அவன் பண்ணியிருக்க மாட்டான், சாவட்டும் ஆக்சிடெண்ட் ஆகட்டும் அப்படின்னு விட்டுருக்க மாட்டான். அவனே அறியாமல் அவன் எப்பயும் வழக்கம் போல் சரி ரெகுலராக போகிறவங்க தானே, அவங்கெல்லாம் பார்த்து போய்க்குவாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான் போல், நல்லா தூங்கிட்டான். ரயில்வே துறை என்ன சொல்லியிருக்கு, எங்காலும் ஒழுங்காத்தான் வேலை பார்த்துருக்கான், ஆனால் அந்த வண்டியை ஓட்டினார் பத்தியலா அந்த டிரைவரு, அவரு தான் எங்கால் சொல் பேச்சை கேட்காம அவனை மிரட்டி துறக்க வச்சு வண்டியை கொண்டு போய் உள்ளே விட்டுட்டாரு. இதுக்கு காரணம் அந்த ஸ்கூல் வேன் ஓட்டினார்ல டிரைவர், அந்த டிரைவர் தான் அப்படின்னு ரயில்வே துறை சொல்லுது சார். அந்த டிரைவரும் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கிறாப்புல, அவரும் பாதிப்பு சேதாரம் பயங்கரம். அந்த வண்டி கடந்த அந்த நிலைமையை பார்த்தீங்கல்ல, ஒட்டு மொத்தமாக அந்த மடக்கி புழிஞ்சு பிச்சு எடுத்துட்டாங்க.
உரு குழஞ்சு போயிருக்கு அந்த வண்டி. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 அடி, 50 மீட்டர், 150 அடி அடித்து இழுத்துட்டு போயிருக்கு அந்த குழந்தை. காலை 7:45க்கு நடந்திருக்கு சார். 7:45 அந்த ஸ்கூல் வேனு நல்ல வேலையாக அந்த ஸ்கூல் வேனில் பிக்கப் அப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. 4 குழந்தைங்க தான் உள்ளே இருந்திருக்கு. உள்ளே 4 குழந்தைங்க தான் இருந்திருக்கு. அது இங்கேருந்து பிக்கப் பண்ணி போகிறப்ப தான் மற்ற பிள்ளைகளை பிக்கப் பண்ணிட்டு போனோம். ஒரு வேளை அந்த வேனில் 4 குழந்தைங்க இல்லாமல் ஒரு 15-20 குழந்தைங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. இன்றைக்கி அந்த கேட் கீப்பரோட நிலைமை என்ன தெரியுமா? அந்த கேட் கீப்பரை ஊர்காரங்க பிடிச்சி அடித்து ஒன்னாலே இப்படி ஆயிடுச்சு உணர்ச்சி வயப்பட்டு பண்ணுறது தான். ஆனால் அந்த ரயில்வே துறை அவங்க மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி நிரூபிக்க, அப்போ அவனை கைது பண்ணிட்டாங்க அந்த கேட் கீப்பரை. நியாயமாக யார் தெரியுமா கைது பண்ணணும்? கேட் கீப்பரை மட்டும் இல்லை, அந்த கேட் கீப்பர் ஒழுங்காக வேலை பார்க்குறானா, அவனுக்குள்ளே ஒழுங்காக ஒரு சிஸ்டம் இருக்கா, அந்த மக்களுக்கு இதனால ஏதாவது பிரச்சனை, எதுக்காக இந்த சர்வீஸ் வச்சுருக்காங்க, எதுக்காக அந்த அதிகாரிகள் இருக்காங்க? நமக்கு வந்து எல்லாத்தையும் எளிதாக்கணும், நம்ம சௌரியமாக இருக்கணும், அப்படித்தானே? அந்த சௌரியத்துக்கு ஏதாச்சும் நிறா கோரா இருந்துச்சுன்னா அதை தீர்த்து வைக்கணும். அதுக்குத்தான் அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலி அதுக்காகத்தான் அதிகாரிகளை வச்சுருக்குது. ஆனால் இவங்க அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது, எங்கேயும் பண்ணுறது கிடையாது, எவனை பற்றி யோசிக்கிறதும் கிடையாது. எவனாவது செத்தா அந்த நேரத்துக்கு எங்கேயாச்சும் இளவு விழுந்துச்சுன்னா அந்த நேரத்துக்கு அந்த ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்பப்போக்கு ஏதாச்சும் லைட்டாக செஞ்சுட்டு விட்டுரு. உள்ள அந்த ட்ரெயின் சதர்ன் ரயில்வே இருக்கு இல்லையா, இருக்கிறதுல ரொம்ப பழசு, ரொம்ப பழசு, நிறைய ரூட்ஸு, இங்கேருந்து நல்ல லாபங்கள். இந்தியா பூரா இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இருக்குது. கவாச்சி சிஸ்டம் இப்போ தான், ஆனால் இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது, அது இந்தியா பூரா இருக்குது. இன்டர்லாக்கிங் சிஸ்டம்னு என்னன்னு தெரியல. வண்டி வர்றப்போ சிக்னல் பாஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணுறது, அதை கிராஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணுறது, இதுதான் இன்டர்லாக்கிங் சிஸ்டம். இந்தியா பூரா எல்லா இடத்துலையும் இருக்குன்னு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அந்த இடத்துல இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இல்லை. அது வந்து மேனுவல் சிஸ்டம், அதாவது ஆட்டோமேட்டட் கிடையாது, மேனுவல். அதுக்காக தான் அந்த இடத்துல ஒரு கேட் கீப்பர், மேனுவலாக இருந்தாலும் ஆட்டோமேட்டடாக இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு கேட் கீப்பர் இருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. இதுக்கு நம்ம கேட் கீப்பரை அவன் மேலே நம்மளோட கோபம் வர்றது நியாயம். அதே நேரத்தில் வண்டி ஓட்டினார் இல்லையா, அவர் மேலேயும் கோபம் வரும், அதுவும் நியாயம். இந்த நாய் ஒழுங்காக வேலை பார்க்கல, நம்ம தோணும் தூங்கிருச்சு, தண்ணியை போட்டு தூங்குனான்றாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அவன் தண்ணியை போட்டு தூங்கலை, அவனுக்கு பசிக்குது, இல்லை வேறு ஏதாச்சும் முக்கியமான ஒரு வேலை, வயிறு கடமுடாங்குது, இல்லை தண்ணி தாக எடுக்குது, ஏதோ ஒன்று டீ குடிக்கணும் போல இருக்குது, தலை சுத்து, மயக்கம் போட்டே விழுந்துடுறான். அவன் ஒரு சுகர் பேஷண்ட்டு, ஹை சுகரோ லோ சுகரோ மயக்கம் போட்டு இல்லையா திடீர்னு நெஞ்சு வலிச்சு விழுந்துடுறான். ஒரு பேச்சுக்கு கேட்காம கிடக்குன்னு வைப்போமே, அந்த நேரத்தில் வண்டி கிராஸ் ஆகுது, கேட்டு ஓப்பனில் இருக்குது. ட்ரெயின் வர்ற டைமு நமக்கு நல்லாவே தெரியும். அதை ரெகுலராக கிராஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும், இந்த நேரத்தில் கிராஸ் பண்ணணும், இந்த நேரத்தில் கிராஸ் பண்ணக்கூடாது. அதுலேயும் டிரைவருக்கு 46 வயசுன்றாங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவராக தான் இருப்பாப்புல, ஏரியா நல்ல பழக்கப்பட்ட ஏரியாவாக தான் இருக்கான். வண்டியை ஏற்றி அதுக்குள்ளே அவருக்கும் ஒரு அவசரம், அது என்ன அவசரன்றது தெரியல, கிராஸ் பண்ணிடலாம். ஏன் நம்மளே பல இடங்களில் பார்த்துருக்கோமே, கேட்டு போட்டிருப்பாங்க, பெரிய வண்டி போகாது, சின்ன வண்டி பைக்கெல்லாம் எடுத்து கீழே சாய்ச்சு அந்த தண்டவாளத்தை கிராஸ் பண்ணி ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு இப்பயும், அதுக்காக தான் கேட்டு போட்டிருக்காங்க. அதை கிராஸ் பண்ணி போகிற, அது கிராஸ் பண்ணி போகிறப்ப தப்பிச்சவனும் இருக்கான், கிராஸ் பண்ணி போனப்போ காலியானவனும் இருக்கிறான். இதெல்லாம் நம்மளும் அதுக்கு, அதான் இவங்க ரெண்டு பேரையும் மட்டும் நம்ம குறை சொல்கிறோம், நம்மளும் அதில் பெருசாக தான் இருக்கோம். ஏன்னா நம்ம உள்ள அந்த இடத்துல இருக்கிறப்ப என்னென்ன தப்பு பண்ணுறோன்னு தப்பு பண்ணுறப்ப தெரியாது, அந்த தப்பை நம்ம சரி செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு போவோம் இல்லையா? இப்போ இந்த 4 குழந்தைங்க உசுறு கிடைக்குமா என்ன, கிடைக்குமா என்ன? ஸோ இது வந்து மேனுவல் மிஸ்டேக் கண்டிப்பாக இது இருக்கும். இப்போ என்ன மேட்ருனா, இந்த டிரைவரோ அந்த கேட் கீப்பரோ கிடையாது, அந்த கேட்டு க்ளோஸில் இருந்துச்சுன்னா அந்த வண்டி அதை தாண்டி போயிருக்காது. இன்றைக்கி 4 வீட்டில் பிள்ளைய பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்க மாட்டாங்க. இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டமு, கவாச்சு சிஸ்டமு தலை தலையாக அடிச்சுக்கிறாங்க. எவ்வளோ நாள் இப்போ எவ்வளோ ட்ரெயின் ஆக்சிடென்ட்டு கொத்து கொத்தாக செத்து போயிட்டாங்க இல்லை. அதுக்கப்புறமும் இந்த கவாச்சு வேலையை இவங்க பார்க்குறாங்களா என்ன? கவாச்சுன்னா என்னன்றது தெரியல, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அதாவது தூரத்தில் ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட தொலைவு, அந்த தொலைவில் ஏதாச்சும் ஒன்று கிராஸ் ஆச்சு, அந்த இடத்துல நின்றுச்சு. ஒன்றும் இல்லை, ட்ரெயினில் போகிறோம், திடீர் அந்த ட்ராக்கில் போகிறான், திடீர்னு கால் உள்ளே மாட்டிக்கிச்சு, அந்த இடத்துல நகர முடியாமல் தவிக்கிறான், அவனுக்கு உதவுறதுக்கு ஆள் இல்லை. அந்த நேரத்தில் என்ன ஆகும், ட்ரெயின் ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒன்று தண்டவாளத்தில் நிற்கிது. அதனால் அந்த அதோட அந்த வேகம் இருக்கு இல்லையா, அந்த வேகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொண்டு போயிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் உயிரிழப்புக்களை தவிர்க்கிறதுக்காகத்தான் அந்த கவர் சேஃப்டி சிஸ்டம்.
ஆனால் இங்கே நடந்தது அந்த கவாச்சுக்கு இது எவ்வளோ தூரத்தில் வந்து, ஏன்னா அந்த வண்டி நிற்கிறதுக்கும் வந்து இடிக்கிறதுக்கும் அப்புறம் கொஞ்சம் டைம் தான் இருந்திருக்கு. அந்த இடத்துல அந்த கவாச்சு ஒர்க் ஆகுமா இல்லையான்றது தெரியல. பட் அந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம், அந்த 4 குழந்தைங்களும் உள்ளுக்குள்ளே இருக்கிறப்ப என்ன அளவுக்கு துடிச்சு, உண்மையிலே அதுக்கு தெரியுமா தெரியாதா, வலி ஸ்பாட்டில் 2 உசுறு போயிடுச்சு. 11வது படிக்கிற புள்ள சாருலதா ஸ்பாட்டில் 2 உசுறு போயிடுச்சு. அங்கே உள்ள ஏரியா மக்கள்லாம் பல முறை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, ஐயா இங்கே கிராஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இங்கே இருக்கிறவங்களும் சரியில்லை. ஏன்னா அதிகாரிகள் அடிக்கடி வரணும் இல்லையா, அவங்க எங்கே ஆஃபீஸை விட்டு கிளம்புனா வெளியிலே போகிறது கிடையாது, போகணும்ல. பல முறை சொல்லியிருக்காங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட. மதிப்புமிக்க மாவட்ட ஆட்சியர் அவங்க கொடுத்த அந்த அவங்களோட கோரிக்கை இருக்கு இல்லையா, அந்த கோரிக்கையை கொஞ்சம் கூட கண்டுக்கலன்னு வச்சுங்களேன். இருந்திருந்தால் போயிருக்கேன் சார். அதுக்கான ஸ்டெப் எடுத்திருந்தா அங்கேயும் அலர்ட்டாக இருந்திருப்பாங்க. வேலை நடக்கிறப்ப அலர்ட்டாக இருந்திருப்பாங்க, சும்மாலாம் கிடையாது. ஏதாச்சும் ஒன்று நடந்தது. ஆனால் அது கடைசி வரைக்கும் பர்மிஷனே கொடுக்கல. பர்மிஷன் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அந்த மேம்பாலம் கட்டுறதோ இல்லை சுரங்கப்பாதையில் போகிற ஏதோ ஒன்று பர்மிஷனே கொடுக்கலனாலும் பரவாயில்ல. ஆனால் அந்த இடத்த பாதுகாப்பாக வச்சுருக்கணுன்ற ஒரு நினப்பு இருக்குல்ல, அந்த அக்கறை இருந்திருந்தால் இன்றைக்கி அந்த 4 உசுறு செத்து போயிருக்குமா சார்? இப்போ அந்த செத்து போன உசுருக்கு நம்ம இழப்பீடு கொடுப்போம். எவ்வளோ, ஒரு 10 லட்ச ரூபா கொடுப்போமா? ஆனால் அதையும் இல்லை, ஒரு 25 லட்ச ரூபா கொடுப்போமா? 2 குழந்தையும் போயிடுச்சு. அந்த வீட்டில் மொத்தமே 2 குழந்தையா இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? ரெண்டே ரெண்டு குழந்தை தான் அந்த வீட்டில், என்ன பண்ணியிருப்போம்? நம்ம கொடுக்குற அந்த 50 லட்ச ரூபா அரசு வேலையில் அந்த குழந்தையில ஒன்று வாரிசு உள்ளே வந்துருமா என்ன? அவங்க மறுபடியும் அந்த வாழ்க்கையை எப்படி சார் ஸ்டார்ட் பண்ணுவாங்க? இது இங்கேன்னு இல்லை, இன்னும் பல இடங்கள் இருக்குது, வெளியில் எதுவும் நமக்கு தெரிகிறது இல்லை சார். ஆக்சிடெண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் சார் சொல்கிறாங்க அது தானியங்கி. ஏன் அதை வைக்கிறதுல என்ன பிரச்சனை? கவாச்சு போடுறது ட்ரெயின், அது ரொம்ப பெரிய ப்ராசஸ்ஸு, தண்டவாளம் பூரா போடணும், பல நிறையா செலவாகும். இன்டர்லாக்கிங் சிஸ்டம் கேட்டுக்கு பக்கத்தில் மட்டும்தானே போட போகிறாங்க, அதை ஏன் போடலை? இன்னும் எவ்வளவு ஊர்களில், எவ்வளோ தமிழ்நாட்டுக்குள்ளேயே, நான் இன்னும் அந்த பக்கம்லாம் போகலை, தமிழ்நாட்டுக்குள்ளேயே எவ்வளவு இடங்கள்ல இதே மாதிரி மேனுவல் சிஸ்டம்ன்றது. அப்புறம் என்ன டெக்னாலஜி? ட்ரெயினில் டிக்கெட்டு வாங்குறதுக்கு, டிக்கெட்டு புக் பண்ணுறதுக்கு ஆதார் கார்டு அப்டேட் பண்ணு, அதை அப்டேட் பண்ணு, என்னென்ன டெக்னாலஜி, ஓடிபி வரும், ஒரு ஆளுக்கு 2 டிக்கெட்டு தான் புக் பண்ண முடியும். ஆனால் அதையுமே தள்ளிட்டு போயிட்டான். எவ்வளவோ பண்ணுறோம் இல்லையா? அது முக்கியமா இல்லை இது முக்கியமா? அப்போ இவங்களுக்கு இந்த உசுரை பற்றி எந்த கவலையும் கிடையாது. ஏன்னா சனத்தொகை அந்த அளவுக்கு நிறையா இருக்குது இல்லை, போணுச்சுனாலும் உடனே அதை ஈக்குவல் பண்ணிடுறாங்க. அந்த நினப்பில் ஏதாச்சும் இருக்கீங்களா சார்?
செத்து போனவன் குடும்பத்துக்கு போயிட்டு இப்போ என்ன எவன் போய் பார்க்க போகிறாங்க? இது ஒரு கொலை, இது ஒரு கொலை. ஆனால் கண்டிப்பாக இதை நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க ரெண்டு பேருமே. இப்பயும் சொல்கிறேன், அந்த கேட் கீப்பரும் சரி டிரைவரும் சரி, இந்த மாதிரி ஒரு சம்பவம் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு துளியும் இருக்காது. அஜாக்கிரதை, அவ்வளவுதான். அஜாக்கிரதைனால உசுறு போயிருச்சுன்னு வைங்கள. ஆனால் அந்த உசுறு போகாமல் தடுத்திருக்க வேண்டிய கடமை நம்மளோடது. அதை பார்க்கறதுக்காகத்தானே இவ்வளோ பெரிய ஒரு துறையை உருவாக்கி அதுக்கு கீழே இவ்வளோ பேர் வேலை செஞ்சு இவ்வளோ நிதியை ஒதுக்கி, ஏன் அது என்ன நட்டத்தில் போகுதா என்ன ரயில்வே துறை சொல்லுங்க சார்? நல்ல லாபம், நட்டத்தில் போகாத ஒரே காரணத்தினால தான் அதை இன்னமும் அவங்க கையில் வச்சிருக்காங்க. இல்லைன்னா அதையும் இந்த விமான போக்குவரத்து துறை மாதிரி ரயில்வே துறையும் தூக்கி தனியாருக்கு தாரவாத்து கொடுத்துருப்பாங்க, என்னையோ கொடுத்துருப்பாங்க வச்சுக்கப்பான்ட்டு. ஆனால் அவங்கக்கிட்ட இருந்தால் கூட ஒழுங்காக இருக்கும் போல. இப்போ இந்த வந்தே பாரத் ட்ரெயினில் எவன் கேட்டான் புல்லட்டு ட்ரெயினில் ஏன் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு போகிறான்? அதுக்கு செலவு பண்ணுற காசு, அதுக்கு செலவு பண்ணுற நேரத்தை இதுக்கு பண்ணுங்க, இதுதானே முக்கியம். இருக்கிறத ஒழுங்காக எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீ என்ன வேகத்தில் வேணாலும் கிளம்பிப்போ. அதுக்கு முன்னாடி இன்னும் இல்லை. ஆனால் எவ்வளவோ நம்ம ஒவ்வொரு முறையும் கற்று இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இப்படி சம்பவம் நாம் கேள்விப்பட்டதில்லை, அதாவது வெளியில் வந்தது இல்லைன்னு வச்சுக்கலாம். ஒட்டுமொத்த எல்லாரும் அந்த செம்மங்குப்பம் ஊரே தலையில் அடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கு சார். இப்படி ஒரு சாவு ஏமா சார்? நிறையா பேர் கிராஸ் பண்ணி செத்து போயிருக்காங்க, ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டில் செத்து இருக்காங்க. அதெல்லாம் யாருமே வந்து அதுக்காக எவனும் எந்த வருத்தமும் அதெல்லாம் திமுரு தெனாவட்டு ஒன்றும் இல்லை. இந்த ட்ரெயினில் தொங்கிட்டு போவாங்க இல்லை, அவங்க செத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் எங்கேயாச்சும் எதையாச்சும் நம்ம ஏதாவது குறை சொல்லியிருக்கோமோ குற்றம் சொல்லியிருக்கோமோ? அது அவன் அவன் கொழுப்பு, அதெல்லாம் போகிறத பற்றி கவலை. ஆனால் இந்த பிள்ளைய ஸ்கூலுக்கு கொஞ்சி அனுப்பிச்சிருப்பாங்க. இதெல்லாம் தான் நடக்குது. ஆனால் இதையெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து நம்மளும் கடந்து போயிடுவோம். அந்த பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்கல்ல பிள்ளைய, அவங்க ஃபேமிலிக்கு மட்டும்தான் இது கடைசி வரைக்கும் நினைவுல இருக்கும். ஆனால் இப்பயும் இவங்க உண்மையாக சொல்ல மாட்டாங்க சார். இன்னும் எவ்வளவு தானியங்கி அந்த கேட்டெல்லாம் இருக்குது, எவ்வளவு வந்து மேனுவல் கேட் வந்து இருக்குது. ஒன்றும் இல்லை, ரயில்வே சிஸ்டம் நியாயமாக பொறுப்பு ஏற்றுக்கணும். ஒழுங்காக இன்ஸ்பெக்ஷன் போயிருந்தா, ஒழுங்காக அவன் வேலை பார்க்குறானான்னு பார்த்துருந்தா அந்த இடத்துல ஒரு சிசிடிவி கேமரா. சார் 7:45 தூங்குவானா சார்? அது வேலையில் இருக்கிறவன் இல்லை, அவனோட வேலையிலையும் பார்க்கணும். பணிச்சுமை. ஏன்னா பல இடங்களில் வந்து 3 ஆள் பார்க்க வேண்டிய வேலையை ஒரு ஆளுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் பல இடங்கள்ல காலி இடங்கள் இருக்குது.
நான் தான் சொல்கிறேன், இன்டென்ஷனலாக அவன் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கவே மாட்டான். அவனால் முடியலை. அவன் 6 மணிக்கு வந்து குடிச்சிட்டு தூங்கியிருந்தானா பரவாயில்ல. அவன் எத்தனை மணிக்கு ஷிஃப்ட்டுக்கு வந்தான், எப்போ எத்தனை நாளாக தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான், 2 நாளாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கானா, 3 நாளாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கானா, இல்லை அவன் இதுலையே வந்து குடிகார அந்த மாதிரி எதுவும் இருக்கிறானா, அப்படி இருக்கிறவனை ஒழுங்காக இவன் குடிக்கிறானா இல்லையா, ஒழுங்காக வேலை அதை மேற்பார்வை பார்க்க வேண்டிய மேலதிகாரி ஒருவேளை அவரும் இவனை மாதிரி குடிச்சிட்டு தூங்குறாரோ என்னவோ. ஆக மொத்தம் இவங்களுக்கெல்லாம் கடைசியில் பலியாக போகிறது நம்ம தான். வேறு அவன் மேலே பழியை தூக்கி போட்டு இவங்கெல்லாம் தப்பிச்சுக்க போகிறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் இதை சரி பண்ணுவாங்க. இப்போ வருவாங்க மேலே பாத்ரூம் செய்கிறோம் பண்ணுறோம், பழி கொடுத்தாதான் வேலை ஆகும், அப்படித்தானே? அதுக்கு முன்னாடி கத்துனாலும் கதறினாலும் கெஞ்சினாலும் இதுக்கு மேம்பாலம் அமைக்கிறதுக்கு, அதாவது இந்த மக்களோட சேஃப்டியை பற்றி கவலைப்படாத அந்த மாவட்ட நிர்வாகமும் இந்த சாவுக்கு ஒரு காரணம். இனிமேலாவது யாராச்சும் ஏதாச்சும் கோரிக்கையோடு வந்தால் அதோட சீரியஸ்னஸ் என்ன, செய்யணுமா வேணாமா, இவங்கெல்லாம் செத்தா என்ன இருந்தா என்ன அப்படின்ற எண்ணத்தில் தயவு செய்து இருக்காதே சார். ஒவ்வொருத்தனும் இங்கே இருக்கிறதுக்கு வாழ்கிறதுக்கு ஒவ்வொரு நாளையும் கடத்துறதுக்கு கனவு கண்டு அதை உழைச்சி நாள் செத்து செத்து பழைக்கிறாங்க டெய்லி. அந்த குடும்பத்துக்கு நம்மளால் ஆறுதல்லாம் சொல்ல முடியாது. ஆத்மா சாந்தி எப்படி ஆத்மா சாந்தி அடையும் நான் தெரியாமல் கேட்குறேன். அந்த ஆத்மா முதல்ல எப்படி சாந்தி அடையும்? ஏன் செத்துச்சுன்னு தெரியாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு அந்த ஆத்மா. அது பார்த்து இதெல்லாம் தான் இவங்களோட நிலைமை. நம்ம வேணா சொல்லலாம், உலக தரத்தில் நம்ம ஒசந்துருக்கோம். இந்தியாவைத்தான், இந்தியா வந்து பயங்கரமாக முன்னேறிட்டு இருக்கோம். முன்னேறின லட்சணத்தை கொண்டு போய் எங்கே கொண்டு வைக்க? பெருமையாக வெளியில் சொல்லிக்க முடியுமா? நம்ம அதிகாரிகளோட அலட்சியம், வேறு எதுவுமே கிடையாது. நன்றி.